நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆற்காடு ஒன்றிய குழு மாதாந்திர கூட்டம் நியமன உறுப்பினர் பொறுப்பேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்றிய குழுவின் மாதாந்திர கூட்டம் ஒன்றிய அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்துக்கு ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்யநாதன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ஸ்ரீமதி நந்தகுமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் அன்பரசன், வட்டார வளர்ச்சி திட்ட அலுவலர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் முழுமையாக பங்கேற்று தங்களது பகுதிகளில் உள்ள குறை நிறைகளை உரிய முறையில் முன்வைத்தனர். மேலும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கலந்து கொண்டு பெண்கள் பாதுகாப்பு, குற்றத்தடுப்பு, குழந்தைகள் பாதுகாப்பு போன்றவை குறித்து விழிப்புணர்வு விளக்கங்களையும் வழங்கினார். இதன் மையமாக ஆற்காடு ஒன்றியத்தை சேர்ந்த மேலக்குப்பம் ஊராட்சியின் அன்பழகன் மாவட்ட ஆட்சியரால் நியமன உறுப்பினராக தேர்வானதை தொடர்ந்து கூட்டத்தில் அவர் நியமன உறுப்பினராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இறுதியாக தேசிய கீதம் பாடி கூட்டம் நிறைவுற்றது.
உங்களுக்கு சேர் ஒன்று எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுங்களா? ஆற்காடு என்ன பெசன்ட் நகர்ல இருக்கீங்களா? ஆ.